உறக்கத்திலே வருவதல்ல கனவு, உன்னை என்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு.
So welcome to Thulir I A S Academy. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஸோ எஸ்ஐ எக்ஸாமுக்குண்டான நம்ம டெஸ்ட் பேட்ச் போயிட்டு இருக்கு, சரிங்களா? கான்வாய் டெஸ்ட் பேட்ச். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து சயின்ஸ் சயின்ஸுக்கு வந்து ஒரு சார் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஷன் கொடுக்குறாரு. சோசியல் சயின்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக ஒரு சார் கொடுக்குறாரு. ஆல்சோ வந்து சைக்காலஜிக்கு போயிட்டு இருக்கு, ஒரு ஃபேக்கல்ட்டி கொடுத்துருக்காரு. ஸோ இதில் சோசியல் சயின்ஸ் கூட இது வரைக்கும் ஜிகே உங்களுக்கு கனெக்ட் ஆகி வந்துட்டு இருக்கும். இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, சார் ஜிகே இல்லையே அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அது லாஸ்ட்டில் வரதுனால நிறைய பேர் தெரிய மாட்டேங்குது. ஸோ அதனால ஜிகே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செப்பரேட் வீடியோ போட போகிறோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய ஜிகே எல்லாமே செப்பரேட் வீடியோ வரும். ஸோ அதை பாருங்க, சரிங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஸோ ஜிகேல வந்து பார்த்தீங்கன்னா முதல் கேள்வி இங்கே அறுபத்தி ஓராவது கேள்வி. அறுபத்தி ஓராவது கேள்வி, David Warner who recently announced his retirement from international cricket belongs to which country? சமீபத்தில் சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்த டேவிட் வார்னர் எந்த நாட்டை சேர்ந்தவர் கேட்டிருக்காங்க. So Australia, தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து, New Zealand. So எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா Australia. Okay, answer A Australia. So அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி இரண்டாவது கேள்வி, Nobel Prize winners twenty twenty four, சரிங்களா? ஸோ நோபல் பரிசு வென்றவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல நோபல் பரிசு வென்றவர்கள் பத்தி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. மேட்ச் கொடுத்துருக்காங்க சார், இணை கொடுத்துருக்காங்க, சரிங்களா? பேர். ஸோ மருத்துவம், இயற்பியல், வேதியியல், ஓகேங்களா? So medicine, physics and chemistry. So பாருங்க, மெடிசன் மருத்துவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜான் ஜே ஹாஃபில் மற்றும் ஜெஃப்ரி இ ஹிண்டன். ஸோ இது வந்து ராங் பேர், இது வந்து தவறான இணை, ஓகேங்களா? இது தவறான இணை. இயற்பியல் வந்து பாத்தீங்கன்னா விக்டர் ஆம்ப்ரோஸ் மற்றும் கேரி ரூகுன். சோ இதுவும் வந்து பாத்தீங்கன்னா தவறான இணை. சோ வேதியியல் வேதியியல் வந்து பாத்தீங்கன்னா டேவிட் பேக்கர், டெமிஸ் ஹசாபிஸ் மற்றும் ஜான் ஜம்பர். சோ வந்து பாத்தீங்கன்னா இது சரியான இணை. சோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா என்ன கேட்டிருக்காங்க, வென்றவர்கள் சரியான கரெக்ட் ஆன்சர் கேட்டிருக்காங்க. சோ அப்போ ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா three. So three only answer. Okay, அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மருத்துவத்துக்கு வந்து அப்படியே ஜஸ்ட் சேஞ்ச் மாத்தி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? சோ மருத்துவத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா விக்டர் ஆம்ப்ரோஸ் மற்றும் கேரி ரூகுன். இயற்பியலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜான் ஜே ஹாஃபில் மற்றும் ஜெஃப்ரி இ ஹிண்டன். சோ வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, சரிங்களா? நோபல் பிரைஸ் வந்து சோ அதனால கண்டிப்பா இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சேம் கொஸ்டின், சரிங்களா? Same area, Nobel Prize, Nobel Prize winners twenty twenty four, ஓகேங்களா? சோ நோபல் பரிசு வென்றவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சோ லிட்ரேச்சர், பீஸ், எக்கனாமிக்ஸ், ஓகேங்களா? சோ வந்து பாத்தீங்கன்னா இலக்கியம் ஹான் ஹாங், இது சரியான இணை. அமைதி, சோ பீஸ்க்கு உண்டான விருது யார் வாங்கியிருக்காங்க? நிஹான் ஹிடாங்கியோ, நிஹான் ஹிடாங்கியோ. சோ இது வந்து பாத்தீங்கன்னா சரியான இணை. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரம், சரிங்களா? சோ எக்கனாமிக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா டேரன் அசமோக்லோ, சைமன் ஜான்சன் மற்றும் வந்து ஜேம் ராபின்சன். சோ இதுவும் வந்து பாத்தீங்கன்னா சரியான இணை. சோ அப்போ ஆல் ஆஃப் this எல்லாமே கரெக்ட், சரிங்களா? சோ அப்போ மூன்றுமே சரியானது. விடை ஆல் the above, விடை டி ஆல் the above.
அறுபத்தி நான்காவது கேள்வி, See the following pairs. Magsaysay Award twenty twenty four. Magsaysay Award twenty twenty four. பாருங்க, பின்வரும் இணைகளை காண்க. மகசேசே விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஓகே, என்னன்னா விருது பெற்றவர்கள், பெற்றவர்கள் சார்ந்த நாடு. ஓகேங்களா? சோ கர்ம புன்சோ பூடான், இது சரியான இணை. கர்ம புன்சோ பூடான் நாட்டை சேர்ந்தவர். மியாசாகி ஹயாசோ ஜப்பான், இதுவும் சரியான இணை. மியாசாகி ஹயாவோ. கிராமப்புற மருத்துவர்கள் இயக்கம் தாய்லாந்து, இதுவும் சரியான இணை. அடுத்தது நூயன் தி நொகோங் புங் வியட்நாம், இதுவும் சரியான இணை. பார்பிசா பர்ஹான் இந்தோனேஷியா, சோ இதுவும் சரியான இணை. என்ன கேட்டிருக்காங்க? தவறான இணை இணைகளை தேர்ந்தெடுக்கும். சோ அனைத்துமே சரியாக உள்ளது. சரிங்களா? சோ அப்ப விடை வந்து விடை வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் இல்லை. விடை சி எதுவும் இல்லை. அறுபத்தி ஐந்தாவது கேள்வி, Winner of the International Booker Prize twenty twenty four. சர்வதேச புக்கர் பரிசு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வென்றவர் யார்? Samantha Harvey, Cillian Murphy, Christopher Nolan, Emma Stone. So வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சர்வதேச புக்கர் விருதை வென்றவர் சமந்தா ஹார்வி. விடை ஏ. ஸோ அறுபத்தி ஆறாவது கேள்வி, The highest civilian award in India is Bharat Ratna, which was established in. இந்தியாவின் மிக உயரிய விருதான பாரத் ரத்னா விருது எந்த ஆண்டு நிறுவப்பட்டது அப்படின்னு கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. ஸோ ஆண்டுகள் வந்து ஆப்ஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ஸோ விடை வந்து பார்த்தீங்கன்னா பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. ஸோ இந்த இயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாரத் ரத்னா அவார்டு பற்றி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால இதை கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழாவது கேள்வி. ஸோ பத்ம விருதுகளை பத்ம விருதுகளை இறங்கு வரிசை பத்ம விருதுகளை இறங்கு வரிசையில் பட்டியலிடுவோம். ஸோ அப்போ மேலிருந்து கீழே வரைக்கும். சரிங்களா? ஸோ இறங்கு வரிசையில் பட்டியலிடுவோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். ஸோ டாப்பஸ்ட் அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் Bharat Ratna, toppest award Bharat Ratna. So அப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாரத ரத்னா ஃபர்ஸ்ட்லேயே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சரி, அப்போ செகண்ட் என்னவா இருக்கும்? பத்மா விபூஷன். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பத்மா விபூஷன். தேர்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா பத்ம பூஷன். ஃபோர்த் வந்து பார்த்தீங்கன்னா பத்மஸ்ரீ. ஸோ அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ பாரத ரத்னா, பத்ம விபூஷன், பத்ம பூஷன், பத்மஸ்ரீ. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர். இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டாவது கேள்வி, Who was India's first women elephant keeper? பாருங்க, பாகன் சொல்லுவாங்கல்ல. So to be awarded the Padma Shri award. Okay, so Padmashri விருது பெற்ற இந்தியாவின் முதல் பெண் யானை பராமரிப்பாளர், முதல் பெண் யானை பராமரிப்பாளர் பாகன் யாரு கேட்டிருக்காங்க. ஸோ பாருங்க, இங்க இருக்கக்கூடிய கேள்விகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுல வந்து பார்த்தீங்கன்னா நடந்த கொடுக்கப்பட்ட விருதுகள். சரிங்களா? ஸோ இந்த விருதுகள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா விருதுகள் ஏரியா வந்து ஒரு கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வரும். ஸோ அதனால அது இது பார்த்தீங்கன்னா இந்தியா அண்ட் இன்டர்நேஷனல் லெவலில் வந்து இந்த ஏரியா. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ இது வந்து கண்டிப்பா கேள்விகள் வரும். அது எந்த கேள்வின்னு சொல்ல முடியாது, ஆனால் கண்டிப்பா கேள்விகள் வரும். ஸோ அதனால நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நோட்ஸ் கரெக்டாக எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ பாருங்க, இந்தியாவில் பத்மஸ்ரீ விருது பெற்ற இந்தியாவின் முதல் பெண் யானை பராமரிப்பாளர் யாருன்னு பாருங்க, பர்பதி பருபா. ஸோ விடை வந்து பார்த்தீங்கன்னா டி பர்பதி பருவா. ஸோ அடுத்து அறுபத்தி ஒன்பதாவது கேள்வி, The Sahitya Akademi Award twenty twenty four has been announced for Tirunelveli Uprising and V O C V O C சரிங்களா and V O C nineteen nought eight. Who wrote this book? பாருங்க, திருநெல்வேலி எழுச்சியும் வஉசியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு என்ற நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புத்தகத்தை எழுதியவர் யாருன்னு கேள்வி கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின்ங்க, ஓகேங்களா? ஸோ அப்ப யாரு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா Rajasekaran, doctor M Rajendran I A S, A R Venkatachalapathi, S Ramakrishnan. So answer வந்து பார்த்தீங்கன்னா A R Venkatachalapathi, answer C. So எழுபதாவது கேள்வி, Tamil Nadu dash sportsman Joshna Chinappa has been announced for the Padma Shri Award of twenty twenty-four. ஓகேங்களா? ஸோ பாருங்க, தமிழ்நாட்டில் எந்த விளையாட்டு வீராங்கனை ஜோஸ்னா சின்னப்பாவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது? ஸ்குவாஷ், டென்னிஸ், வாள்வீச்சு, வில்வித்தை. ஸோ ஜோஸ்னா சின்னப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்குவாஷ் சேர்ந்தவங்க, ஸ்குவாஷ் விளையாட்டை சேர்ந்தவங்க. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ. ஸோ எழுபத்தி ஓராவது கேள்வி, Late actor and D M D K leader Vijayakanth was awarded. மறைந்த நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்திற்கு எந்த விருது வழங்கப்பட்டது? So Bharat Ratna, Padma Vibhushan, Padma Bhushan, Padma Shri. So வந்து பார்த்தீங்கன்னா திரு விஜயகாந்த் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பத்ம பூஷன் அவார்டு வழங்கப்பட்டது. ஸோ விடை வந்து பார்த்தீங்கன்னா சி. ஸோ எழுபத்தி இரண்டாவது கேள்வி, Recently, who received the prestigious Aryabhatta Award from Astronautical Society of India A S I? சமீபத்தில் இந்தியாவின் இந்திய விண்வெளி சங்கத்தின் மதிப்புமிக்க ஆரியபட்டா விருதை பெற்றவர் யார்? G Satish Reddy, Ram Narain Agarwal, S Somnath, Pavuluri Subbarao. So விடை D Pavuluri Subbarao. So answer Pavuluri Subbarao. So எழுபத்தி மூன்றாவது கேள்வி, Recently which Indian has been selected for the Goldman Environmental Prize twenty twenty-four? பாருங்க, Goldman Environmental Prize twenty twenty-four. சமீபத்தில் கோல்ட்மேன் சுற்றுச்சூழல் பரிசுக்கு பரிசு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்தியர் யார் கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? So Rajendra Singh, Tulsi Gowda, Alok Shukla, Ramesh Agarwal. So answer Alok Shukla, answer C Alok Shukla. So எழுபத்தி நான்காவது கேள்வி, Which union minister received the lifetime achievement award for his contributions in diabetology? நீரிழிவு மருத்துவத்தில் தனது பங்களிப்பிற்காக வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்ற மத்திய அமைச்சர் யாருன்னு கேட்டிருக்காங்க. So Annapurna Devi, Jagat Prakash, Jitendra Singh, Narendra Kumar Singh. So answer வந்து Jitendra Singh. So answer C Jitendra Singh. So இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டு கொடுத்துருக்காங்க.
ஸோ அடுத்து எழுபத்தி ஐந்தாவது கேள்வி, Which state won the best tableau award at the seventy sixth Republic Day twenty twenty five? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எழுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தில் எந்த மாநிலம் சிறந்த அலங்கார விருதை வென்றது? உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், இமாச்சல பிரதேசம், ராஜஸ்தான். Answer Uttar Pradesh. Answer A Uttar Pradesh. So எழுபத்தி ஆறாவது கேள்வி, Who has been awarded the twenty twenty four Indira Gandhi Prize for Peace? So ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அமைதிக்கான இந்திரா காந்தி பரிசு யாருக்கு வழங்கப்பட்டது? பயிற்சி பெற்ற செவிலியர் சங்கம் இந்தியா, அலி அபு அபத் பாலஸ்தீனம், டேனியல் பாரன்போயும் Argentina, Michelle Bachelet Chile. So answer வந்து Michelle Bachelet. Answer D Michelle Bachelet Chile, Chile நாட்டை சேர்ந்தவங்க. எழுபத்தி ஏழாவது கேள்வி, In twenty twenty four which state received the award for best state in promoting sports? ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் எந்த மாநிலம் விளையாட்டை எந்த மாநிலம் விளையாட்டை ஊக்குவிப்பதில் சிறந்த மாநிலம் என்ற விருதை பெற்றது? குஜராத், பஞ்சாப், ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு. So answer Tamil Nadu. Answer D Tamil Nadu. எழுபத்தி எட்டாவது கேள்வி, Recently which police station selected as the eighth best police station in India? பாருங்க, சமீபத்தில் இந்தியாவின் எட்டாவது சிறந்த காவல் நிலையமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட காவல் நிலையம் எதுன்னு கேட்டிருக்காங்க. தேனி, பெரியகுளம், கம்பம், போடி. ஸோ இதுல வந்து எட்டாவது சிறந்த காவல் நிலையமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட காவல் நிலையம் பெரியகுளம். விடை பி. எழுபத்தி ஒன்பதாவது கேள்வி, Tamil Nadu ranked dash in the country for effective implementation. பாருங்க, effective implementation of Protect Girl Children and Educate Girl Child programme. பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளுக்கு கல்வி கொடுங்கள் என்ற திட்டத்தை திறம்பட செயல்படுத்துவதில் நாட்டிலேயே தமிழ்நாடு எந்த இடத்தை பிடித்துள்ளது? முதலாம் இடமா, இரண்டாம் இடமா, மூன்றாம் இடமா, நான்காம் இடமா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ முதலாம் இடம். எண்பதாவது கேள்வி, Who won the prestigious twenty twenty four World Press Photo of the Year Award? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் மதிப்புமிக்க உலக பத்திரிகை புகைப்பட விருதை வென்றவர் யார் கேட்டிருக்காங்க. Ronald Schmidt, Mohamed Salem, Keane Lewis, Ruben Soto. So answer Mohamed Salem. So answer B. So அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்து கொஸ்டின் தமிழ் பார்ப்போம், சரிங்களா? ஸோ எயிட்டி ஒன்லேருந்து நைன்டி வரைக்கும் உங்களுக்கு தமிழ் இருக்கும். ஸோ எண்பத்தி ஓராவது கேள்வி, கொல்லிப்பாவை சிற்றிதழை நடத்தியவர் யார்? ராதாகிருஷ்ணன், ராமகிருஷ்ணன், ராசகோபாலன், ராஜ மார்த்தாண்டன். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி ராஜ மார்த்தாண்டன். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கேவ் பெயிண்டிங். எண்பத்தி இரண்டாவது கேள்வி, கேவ் பெயிண்டிங் என்ற ஆங்கில சொல்லிற்குரிய தமிழ் பொருள் கண்டறிக. நவீன ஓவியம், குகை ஓவியம், கண்ணாடி ஓவியம், கல்வெட்டுக்கள். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கேவ் பெயிண்டிங்னா குகை ஓவியம். Answer B. So அடுத்து பொறுத்து கொடுத்துருக்காங்க எண்பத்தி மூன்றாவது கேள்வி, சரிங்களா? ஸோ மணி என்றால் முற்றிய நெல், மணி என்றால் முற்றிய நெல், சும்மாடு என்றால் துணிச்சுருள், கழலுதல் என்றால் உதிர்தல், குழி என்றால் நில அளவை பெயர். ஸோ ஆன்சர் வந்து மூன்று ஒன்று நான்கு இரண்டு. So answer C. So answer C. So எண்பத்தி நான்காவது கேள்வி, கலைச்சொற்களை அறிதல். ஃபோல்க்ளோர் அப்படி என்றால் நாகரிகம், அக்ரானாமி என்றால் உளவியல். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சரியான விடை தேர்வு செய்ய. ஸோ ஆன்சர் பி, இரண்டு மட்டும். அக்ரோனாமி என்றால் உளவியல். So answer B. So எண்பத்தி ஐந்தாவது கேள்வி, பிறப்புக்கும் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்புவா செய்தொழில் வேற்றுமை யான் எனும் திருக்குறள் எந்த அதிகாரத்தை சார்ந்தது? வினை செயல் வகை, அறன், அவை அஞ்சாமை, பெருமை. ஸோ விடை வந்து பார்த்தீங்கன்னா டி, பெருமை. விடை டி. ஸோ எண்பத்தி ஆறாவது கேள்வி, கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன். கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற செலச் சொல்லுவார். இக்குறட்பா பயின்று வரும் அதிகாரம் எது? கல்வி, அறன், அவை அஞ்சாமை, வினை செயல் வகை. ஸோ விடை வந்து பார்த்தீங்கன்னா அவை அஞ்சாமை. விடை சி, அவை அஞ்சாமை. ஸோ எண்பத்தி ஏழாவது கேள்வி, கீழ்கண்டவற்றை ஆராய்க. பொன் திரிசொல் கிடையாது, வங்கம் இயற்சொல் கிடையாது, தன்னல் திசை சொல் சரி. ஸோ சரியானதை தேர்ந்தெடுக்கும். அப்ப ஆன்சர் வந்து சி, மூன்று மட்டும். எண்பத்தி எட்டாவது கேள்வி, ஓரெழுத்து ஒரு மொழியை ஆராய்க. மீ என்றால் வான், மூ என்றால் மூப்பு, மோ என்றால் செல் கிடையாது, தவறு. பே என்றால் மேகம். ஸோ அப்போ வந்துன்னா விடை ஒன்று இரண்டு நான்கு. So answer B. So answer B. எண்பத்தி ஒன்பதாவது கேள்வி, செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்பயிர், செம்மை கூட்டல் பயிர். ஸோ விடை சி, செம்மை கூட்டல் பயிர். தொண்ணூறாவது கேள்வி, பொய் அகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? பொய் அகற்றும். ஸோ அப்போ விடை வந்து பார்த்தீங்கன்னா பி, பொய் கூட்டல் அகற்றும். விடை பி. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஜிகே பார்ட் வந்துன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஸோ வரக்கூடிய எல்லா ஜிகேவும் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து என்னோட கான்செப்ட் பார்த்தீங்கன்னா ஓவராலாக அந்த எஸ்ஐ பேட்ச் முடியும் போகும்போது உங்களுக்கு ஒரு அறநூறு ஜிகே உங்களுக்கு கொடுத்துருவேன். ஸோ அந்த அறநூறு ஜிகேல தான் உங்களுக்கு ஜிகே கொஸ்டின் கேட்பாங்க, சரிங்களா? ஸோ அதனால் தொடர்ந்து பாருங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம்.